இந்த கம்மா மீன் குழம்பு சாதம் இட்லி தோசை அனைத்துக்குமே வந்து அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும் வாங்கி கிராமத்து முறையில நண்பர்களே கம்மா வந்து இன்னைக்கு பாருங்க மாமியாலும் மருமகாலும் கிள்ளி வந்து தர்றாங்க நம்ம வில்லேஜ் கழுத்து போட்டுக்கு கிராமத்து முறையில வில்லேஜ் ஹெல்த் புட் ஸ்டைல வந்து மீன் குழம்பு வந்து இன்னைக்கு தயார் பண்ண போறோம் தலைய கிள்ளி புடி தான் சேக்கணும் மீனா வந்து தலைய இருந்தா நல்லா இருக்காது தலைய இருந்தா நல்லா இருக்காது தலைய கிள்ளுனாதே இல்லாட்டி நறுக்கு நறுக்கு நல்லாவே இருக்க மாட்டாங்க நல்லா இருக்காது நாங்க தலை ஓட மாட்டோம் வேணும் உப்பு போட்டா நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் நல்லா வரதுக்கு நல்லா இருக்கு நல்லா வரதுக்கு உப்பு போட்டா நான் காலத்துவோம் உப்பு போட்டா தான் நல்லா இருக்கும் மீனுமே நல்லா கெட்டியா வந்துரும் இப்போ என்ன பண்றா மீன் வளசரியா மீன் வளசரியா ஆமா உட்காந்து அலசுமா இந்த மாதிரி நல்ல உலசனையம்மா இந்த மாதிரி உலசனை தான் இந்த பாருங்க வலுவழுப்பு தன்மை எல்லாம் போகும் அந்த வாருங்க கருப்பு கலர்ல வாருங்க வந்துகிட்டு இருக்காருங்க இந்த கருப்பு கலர்ல இப்போ அலசிட்டு ரெண்டாவது முறை அலசுறாயம்மா உலசுறாயம்மா கல் உப்பு போட்டோன்னே நல்லா சிறகு ஊராக ஜாருங்க வந்துருக்கும் வல்ல வல்லுன்னு வெள்ளி காசு மாதிரி இருக்காருங்க மீன் நான் ஒரு முறைக்கு அம்மா வந்து அஞ்சு முறை வந்து அலசிட்டாங்க பாருங்க இந்த மாதிரி மீனை வந்து நல்லா அலசிக்கணும் என்ன தா ஆத்தா என்ன பார்த்தா தாயே அம்மா நீ அலசினா தான் நல்லா சாப்பிட்லாமா மீன் குழம்பு செஞ்சிருக்கிறேன் நல்லா ருசியா இருக்கும் அண்ணா மீன் குழம்பு எல்லாரும் வாங்க சாப்பிட இப்ப நான் சாப்பிட போறேன் மாங்காய் உரப்பு புளிப்பு ஆரம் எல்லாம் நல்லா இருக்கு கிளீனா இருக்கு கம்மாமின் குழம்பு என் மயன் சூப்பரா வச்சிருக்கு ருசியா இருக்கு நல்லா இருக்கு சாப்பிட சாப்பிட ருசி கொடுக்குது இல்லையாச்சு கழுத்தி போட்டு லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க வீடியோவை முடிச்சா பாருங்க அனைவருக்கும் வில்லேஜ் கெல்த்து பிடி சார்பாக முதற்கன் வணக்கம் உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியான் ஆட்சியப்பன் கம்மா மீன் குழம்பு நம்ம தயார் பண்றதுக்கு மணி சட்டி வச்சுக்கிறேன் மணி சட்டி காஞ்சிருச்சு மூணு தேக்கரண்டி கடலை கடலை நல்லா காஞ்சிருச்சு ஒரு தேக்கரண்டி வெந்தயம் சேர்த்துக்கிறேன் மீன் குழம்புனாவே நம்ம வெந்தயம் சேர்க்கணும் வெந்தயத்தை சேர்த்துட்டு அரை தேக்கரண்டி கடவுளுந்த பருப்பு சேர்த்துக்கிறேன் அதே போல அரை தேக்கரண்டி சீரகம் சேர்த்துக்கிறேன் எண்ணெயில சேர்த்த வெந்தயம் கடவுளுந்த பருப்பு சீரகம் நல்லா புரிஞ்சிருச்சு பத்து புல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன் அஞ்சு பச்சை மிளகாய் அலசி கீரி சேர்த்துக்கிறேன் நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை தோள் நீக்கி அலசி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னமாக நறுக்கிங்க ஐம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை முழுசாகவும் சேர்த்துக்கிறேன் சேர்த்த வெங்காயத்தை அப்படியே எண்ணெயில் நல்லா அப்படியே வதக்க வதக்கணும் வதக்கிறோம் அலசிற முனியனுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன் சேர்த்த கருவேப்பிலையை எண்ணெயில் சேர்த்து வதக்கி நூற்றம்பது கிராம் தக்காளி பழத்தை அலசி சின்ன சின்னமாக நறுக்கி இப்போ சேர்த்துக்கிறேன் வெங்காயம் தக்காளி பழம் நல்லா வதங்குறது கல் உப்பு கால் தேக்கு ரெண்டு சேர்த்த கல் உப்பு தக்காளி பழம் வெங்காயத்தோட எண்ணெயில நல்லா கிண்டு கிண்டு நல்லா கிண்டுறோம் அரை லிட்டர் தண்ணியில் எலுமிச்சம்பளை சைஸ் புளியம்பளத்தை அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு இப்போ நல்லா கரை கரைன்னு நல்லா கரைச்சி அதுக்கு பிறகு புளியம்பளை சக்கையை எடுத்து வீசி கரைச்ச புளியம்பளை சாரில் அரை தேக்கு ரெண்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு ஒன்றரை தேக்க மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன் மல்லி சீரகம் சோம்பு எல்லாம் கலந்து அரைச்சா தூள் ஒரு தேக்கரடி ரட்டி சேர்த்துக்கிறேன் அப்படியே ஆப்பையில் அப்படியே சேர்த்த மசாலாவை புளிக்கரசல்ல நல்லா அப்படியே கள கலக்கி விடறோம் நல்லா தக்காளி பழம் வெங்காயம் வந்து நல்லா வதக்கிட்டோம் எண்ணெயில கரைச்சா புளி மசாலா கரைசலை பார்த்து சேர்த்துருவோம் சின்ன மாங்காய் எடுத்து அலசி இப்போ சின்ன சின்ன நிறைய சேர்த்துக்குவோம் மீன் குழம்புக்கு மாங்காய் சேர்த்தா அந்த மீன் குழம்பு அப்படி இருக்கு அதை விட அம்மா மீன் குழம்புக்கு மாங்காய் சேர்த்தா அடடடா அடடா அதை விட நல்லா இருக்கும்ங்க நம்ம மாங்காய் வந்து சேர்க்கணும் இந்த மாங்காயுடைய புளிப்புக்கும் நம்ம சேர்த்த புளிக்கரை செலவுடைய புளிப்புக்கும் புளிப்புத்தன்மை வந்து ஒரு வித்தியாசப்படும் மீன் குழம்புனாவே நம்ம மாங்காய் சேர்த்தோம்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் இப்போ நல்லா கொதித்து நல்லா வத்தட்டும் மூடி போட்டுக்குவோம் கம்மா மீன் குழம்புக்கு கூட்டி வச்சு அஞ்சு நிமிஷம் ஆச்சு நல்லா வத்திருச்சு வர நம்ம ஏற்கனவே வெங்காயத்தை கல்வி கல்வ சேர்த்திருக்கேன் கள்ளுப்பு ஒரு தேக்கு ரெண்டி சேர்த்துக்குவோம் கல்லூப்பு சேர்த்த கம்மா மீன் குழம்பு நாக்குக்கு அப்படி இருக்க சேர்த்த கல்லூப்பு அப்படியே நல்லா கிண்டி விட்டு இப்போ சேர்த்த உப்பை இப்போதைக்கு உப்பு வந்து பார்த்துக்கிட்டுருவோம் உப்பு கம்மியா இருக்க கால் தேக்க ரெண்டி கல்வ சேர்த்துக்கிட்டுருவோம் நம்ம சேர்த்த கல் உப்பு கம்மா மீன்ல வந்து நல்லா சாரணும் ஒரு கல் தூக்கலாம் உப்பு வந்து நான் சேர்த்துருக்கேன் நம்ம எந்த மீன் குழம்பு நம்ம தயார் பண்ணாலும் கூட்டி வச்ச மீன் குழம்பு நல்லா வத்தணும் வத்தின பிறகுதான் நம்ம வந்து மீன் வந்து சேர்க்கணும் மீனை நம்ம அலசி சேர்க்குறதுனால மீனில் வந்து கண்டிப்பாக வந்து தண்ணி இருக்கும் அந்த மீனுடைய தண்ணி வந்து நம்ம மீன் சேர்க்கையில் அந்த மீனுடைய தண்ணி வந்து வெளிப்படும் வைக்கிற மீன் குழம்பு தண்ணி ஆயிரும் அதனால் நல்லா வத்தணும் கம்ம மீனுக்கு கூட்டி வச்ச குழம்பு வந்து நல்லா காரசாரமாக நல்லா கொதிச்சு நல்லா வத்திடுச்சு அதே போல் நம்ம சேர்த்த மாங்காயும் நல்லா வெந்துருச்சு கம்மா மீன் கொழம்பு கூட்டி வச்ச மசாலா நல்லா காரசார இருக்கு கிலோ கம்மா நல்லா செஞ்சு நாலு முறை வந்து நல்லா அலசி இப்ப நான் சேர்த்துக்கிறேன் சேத்த கம்மா மீனை அப்படியே பட்டும் படா அப்படியே லைட்டா அப்படி கிண்டி சேர்த்த கம்மா மீனை நல்லா கொதிச்சு நல்லா வத்தட்டும் மூடி போட்டுக்கும் சேர்த்த கம்மா மீன் நல்லா பாருங்க கொதிச்சு நல்லா வத்திருச்சு நம்ம மண் நம்ம தயார் பண்றோம் மண் உள்ள சூடே கம்மா மீன் வந்து வெந்துரும் அதிக நேரம் நம்ம வந்து கொதிக்க விடக்கூடாது ஏன்னா கம்ம மீன் வந்து உடஞ்சிரும் அலசி சேர்த்த கம்ம மீன் நல்லா காரசாரமா நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குடா வாசமே இப்ப கடுமையா இருக்கு அதை விட இன்னும் வாசம் வர்றதுக்கு கம்ம மீன் மீன் குழம்பு இன்னமும் நாக்கு ருசியா இருக்கிறது கால் தேக்கரண்டி மிளகு கால் தேக்கரண்டி சீரக அஞ்சு பல்லு பூண்ட அம்மியில அப்படியே கந்தல கதக்கிழம அரைச்சு சேர்க்கிறோம் இந்த மாதிரி கந்தல கதக்கிழம அரைச்சு கம்ம மீன் குழம்புக்கு சேர்த்து பாருங்க அடடாடா நாக்கு அப்படி ருசியை தருங்க சேத்த இவனை லைட்டா அப்படியே கிண்டி விட்டு அம்மியில் கந்தல் கதைக்குள்ள அரைச்சு சேர்த்த மிளகு சீரகம் பூண்டு உடைய வாசம் அடாடா வாசமே கடுமையாக இருக்குங்க பாருங்க மீன் வந்து உடையாமல் நல்ல பயர் போல் இருக்கா இந்த மாதிரி இருக்கணும் இந்த கம்ம மீன் குழம்பு நம்ம முதல் நாள் ஆக்கி இரு நாள் நம்ம சூடு பண்ணி சாப்பிடையில அடாடா நாக்குக்கு அவ்வளோ ஒரு ருசியை தருங்க நல்லா குதிச்சு நல்லா வத்தி பாருங்க எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு கடைசியை சிறிதளவு கொத்தமல்லி தலை எடுத்து நல்லா அலசி சின்ன சின்ன நறுக்கி மீன் சேர்த்துக்கிறேன் அப்படி இருக்கும் கடைசியா கொத்தமல்லி மல்லிகைப்பூ மாறி தூவி விட்டு நண்பர்களே நம்ம கம்மா வச்சு நம்ம வில்லேஜ் ஹெல்த் ஸ்டைல்ல கம்மா மீன் குழம்பு வந்து நம்ம மண் சட்டியில வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம் மண் சட்டியில மீன் குழம்பு தயார் பண்ணால அவ்வளவு அருமையா இருக்கும் அதே உடம்புக்கு அவ்வளவு ஒரு நல்லது இந்த கம்மா மீன் குழம்பு சாதம் இட்லி தோசை அனைத்துக்குமே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் இதே மாதிரி நீங்களும் வந்து செய்து பாருங்கள் அதே போல் நமது வில்லேஜ் ஹெல்த்பூர்ட் சேனல் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயது லைக் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் கழுத்து சேனல் உங்களுக்கு வந்து சேரும் மீண்டும் அடுத்த வீட்டில் சந்திப்போம் உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒரு மேலமான நெல்லியான ஆச்சரியப்பன் நன்றி வணக்கம்